Karthigaideepam serial October 24 நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்கலாங்க. மலர் திரும்ப திரும்ப தீபா கிட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே தீபா போட்ட கோலத்து மேலே தண்ணியை ஊற்றி அவங்கள டென்ஷன் பண்ணி விட்டுட்டாங்க மலர். அதுக்கு திரும்ப தீபா பதிலடியா, ஏ இங்கே பாரு மலர், என் புருஷன் விஷயத்தில் நீ விளையாடினா நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன், அவ்வளோதான் உனக்கு சொல்லிட்டேன், இதை நீ எச்சரிக்கையாக கூட எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிடுறாங்க. இப்போ திரும்பவும் வேணும்னே தீபா கிட்ட, எப்படியோ கார்த்திக் மாமாவை என்கிட்ட இருந்து தட்டி பறிச்சுட்டேன்னு சந்தோஷமா இருக்கியா, திரும்பவும் கார்த்திக் மாமாவை என் பக்கம் திசை திருப்புறனா இல்லையா பாரு அப்படின்னு மலர் தீபா கிட்ட சவால் விட்டுட்டு கார்த்திக் கிட்ட வந்து, மாமா சின்ன வயசுல புல்லட்ல கோயிலுக்கு போவோம் ஞாபகம் இருக்கா, அதே மாதிரி இப்போவும் என்னை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போறீங்களா அப்படின்னு மலர் கேட்கவும், இப்போ என்ன உனக்கு கோயிலுக்கு போகணும் அவ்வளோதானே அப்படின்னு கார்த்திக் கேட்க, ஆமாம் மாமாங்கிறாங்க மலர். கரெக்டாக கார்த்திக் திரும்பி பார்க்குறாங்க. அங்கே ஜன்னல் வழியாக தீபா இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதையும் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் வண்டியில் ஹெல்மெட் போட்டுட்டு மலரை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. இந்த சந்தோஷத்தை தாங்க முடியாத மலர் உடனே தீபாக்கு கால் பண்ணி, உனக்கு இப்போ ஒரு க்யூட்டான ஃபோட்டோ அனுப்பிச்சி வச்சுருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லவும், அதுக்கு முன்னாடி நான் உனக்கு ஒரு க்யூட்டான வீடியோ அனுப்பிச்சி வச்சுருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கூட தீபா கோயிலுக்கு போகிற வீடியோவை சென்ட் பண்ணி வைக்கிறாங்க. அதை பார்த்த மலர் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அந்த இடத்துல தீபாவை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக கார்த்திக் ஒரு ஆளை செட் பண்ணி மலரை கோயிலுக்கு கூட்டிகிட்டு போக வைக்கிறாங்க. அதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.